போன வீடியோவில் International Guild Conference நடக்கும். அதில் ஜின்வோட அப்பாவை ஃபோட்டோ காமிச்சு இவருக்கும் கிறிஸ்டோபர் சத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது சைனாவை சேர்ந்த சன்சார் ஹண்டர் லூஜிகான் ஹண்டர்ஸ்லாம் உங்கள் அப்பாவை அட்டாக் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி ஜின்வோவை பார்த்து கேட்பான். ஹண்டர்ஸ் எல்லாம் மான்ஸ்டரை கொல்றது நார்மலான விஷயம் தான். சப்போஸ் அவனோட அப்பா மான்ஸ்டராக இல்லாமல் அவர் உண்மையிலே ஒரு இன்னசென்ட்டாக இருந்தாருன்னா இங்கே இருக்கிற மொத்த ஹண்டர்ஸ் கூட சண்டை போட்டு கூட அவங்க அப்பாவை காப்பாற்றுவேன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் International Guild Conference முடிஞ்சிடும். அங்கே இருக்க எல்லாருமே பார்ட்டிக்கு போயிட்டு இருப்பாங்க. ஜின்வுவும் ஆடம் ஒயிட்டும் நடந்து அங்கே போயிட்டு இருப்பாங்க. ஆடம் ஒயிட் ஜின்வுவை பார்த்து நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களான்னு கேட்பான். அதுக்கு ஜின்வுவும் ஆமா நான் என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறேன்னு சொல்லுவான். அதுக்கு ஆடம் ஒயிட் சிரிச்சுக்கிட்டு இந்த மாதிரி தைரியமாக பேச உலகத்திலே ரெண்டே ரெண்டு ஹண்டர்னால மட்டும்தான் முடியும். அதுவும் 120 கண்ட்ரிலேருந்து வந்த 500 ஸ்ட்ராங்கான ஹண்டர்ஸ்க்கு முன்னாடி, அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஹண்டர்ஸ்க்கு முன்னாடி தைரியமாக பேசுகிற ரெண்டு ஹண்டரில் ஒருத்தங்க நீங்கன்னு ஜின்னுவை பார்த்து சொல்லுவான். ஜின்னுவும் ஆர்வமாக இன்னொருத்தர் யாருன்னு சொல்லி கேட்பான். ஆடம் ஒயிட்டு அந்த இன்னொரு ஆள் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு சொல்லிட்டு தாமஸ் ஹண்டர்ஸை சொல்லுவான். ஆடம் ஒயிட் ஹண்டர் அசோசியேஷன்லேருந்து அரேஞ்ச் பண்ண டின்னருக்கு உங்களை இன்வைட் பண்ணலான்னு இருந்தோம், ஆனால் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஜின்னுவை பார்த்து சொல்லிட்டு இருப்பான். அந்த டைம் கரெக்டாக சைனாவை சேர்ந்த சாம்சார் ஹண்டர் லூஜிகான் வருவான். லூஜிகான் அவனோட அசிஸ்டன்ட் எல்லாமே கூட்டிட்டு ஜின்வு கிட்ட வருவான். அவன் வர்றதை பார்த்துட்டு அந்த ரூம்ல இருக்க மொத்த பேரும் சைலண்ட் ஆயிடுவாங்க. லூஜிகான் ஜின்வுவை பார்த்து சைனீஸ்ல ஏதோ பேசுவான். ஜின்வு ஆடம் ஒயிட்டை பார்த்து இவன் என்ன சொல்றான்னு சொல்லி கேட்பான். ஆடம் ஒயிட் அவன் சொல்றதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பான். ஜப்பானோட எஸ்ராங் கேட் பிரேக் ஆனப்போ அங்கே ஒரு பெரிய பீஸ்ட் தப்பிச்சு சைனாவுக்கு போயிரும்ல, அதை இவன் தானே பூர்த்தி இருப்பான், அதை பற்றி பேசுவான். ஆடம் ஒயிட் இதை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஜின்வு ஆடமை பார்த்து கேட்பான், உனக்கு சைனீஸ் கூட தெரியுமான்னு சொல்லி கேட்பான். அதுக்கு ஆடம் ஒயிட் நான் ஏசியன் பிரான்ச்சில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவேன், ஸோ எனக்கு ஏசியனில் உள்ள எல்லா லாங்குவேஜும் தெரியும்னு சொல்லி ஜின்வு கிட்ட சொல்லுவான். அதுக்கப்புறம் லூஜிகான் பேசுறத ஜின்வுக்கு ஃபுல்லாக டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பான். லூஜிகான் அந்த ஜப்பான்லேருந்து தப்பிச்சு வந்த மாஸ்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது தண்ணிக்குள்ள வச்சு சண்டை போடுறப்பே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. சப்போஸ் அது கிரவுண்டில் வந்துச்சுன்னா இன்னுமே அது கூட சண்டை போட கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான மாஸ்டரை ஜின்வு டிஃபீட் பண்ணியிருப்பான்ல. ஸோ இவனை மீட் பண்ணணும்னு சொல்லி இவன் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பான். அதை ஃபுல்லாக இவன் ஜின்வு கிட்ட சொல்லுவான். ஆடம் ஒயிட் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் ஜின்வுக்கு லூஜிகானை பார்த்தோன்னே கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பேச ஆரம்பிச்சோன்னா இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். ஒரு வழியாக ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு அவங்க கையை சேகன் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்ப போவாங்க. ஜின்னுவோட அப்பாவுக்கு சஸ்பெக்ட் எஸ்ன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. ஸோ இவனோட அப்பா வந்து இவனுக்கு எந்த ரிலேட்டடாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். அது எப்படின்னா எந்த மான்ஸ்டராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். லூஜிகான் சொல்லி முடிச்சுட்டு அங்கேருந்து போயிடுவான். ஆடம் ஒயிட் இதை கேட்டு ஷாக் ஆயிடுவான். அதுக்கப்புறம் ஜின்னுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பான். சைனாவோட செவன் ஸ்டார் ஹண்டருக்கு உங்க கூட சண்டை போடுறதுக்கு எந்த ஆசையும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாருன்னு சொல்லுவான். இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்போ அவங்க பின்னாடி டேவிட் பெர்னன் வந்து நிற்பான், ஹண்டர் பியூரோவோட டேரக்டர். அவன் ஜின்னுவை பார்த்து உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் அப்படியே சீன் ஷிஃப்ட் ஆகும். இவங்க எல்லாருமே ஒரு பில்டிங்க்கு போவாங்க. அந்த ரூம்ல நார்மா செல்லுன்னு இருப்பா. ஹண்டர்ஸோட பவர் எல்லாம் இன்க்ரீஸ் பண்றவா. இவளை பத்தி நம்ம முன்னாடி உள்ள வீடியோலேயே பார்த்துருப்போம். ஜின்வு நார்மாவை பார்த்து இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். நார்மா ஜின்னுவை பார்த்து பேச ஆரம்பிச்சிருவா. எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கனவு வந்துச்சு, ஒரு ஸ்ட்ராங்கான ஹண்டரை நிறைய பேர் சேர்ந்து கொல்ற மாதிரி. கிறிஸ்டோபர் ரீடை பத்தி சொல்லுவா. அவனை 2-3 பேர் சேர்ந்து கொல்ற மாதிரி கனவு கண்டிருப்பால, ஸோ அதை ஃபுல்லாக ஜின்னு கிட்ட சொல்லுவா. ஸோ இவ கனவு கண்ட மாதிரியே அப்படியே உண்மையிலே நடந்துடும். ஜின்வு அதை பற்றி கேள்வி கேட்பான், கிறிஸ்டோபர் ரீடு தானேன்னு சொல்லிட்டு. டேவிட் பெர்னன் ஆமா அவனுக்கு ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வார்ன் பண்ணோம், ஆனால் நான் எதுவுமே சீரியஸாக எடுத்துக்கல. ஆனால் அவன் கடைசியில் கனவுல வந்த மாதிரியே செத்து போயிட்டான். நார்மா சொன்னா அதுக்கடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்பா. கிறிஸ்டோபர் ரெடிட் செத்ததோட இது முடியாது, இதுக்கடுத்து இன்னும் நிறைய ஸ்ட்ராங்கான ஹண்டர்ஸ் ஆக போகிறாங்க, அடுத்தடுத்து இது கண்டினியூ ஆகிட்டே இருக்க போகுதுன்னு சொல்லுவா. ஜின்வு ஒருவேளை அவனையும் இவங்க வான் பண்ண தான் கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லி யோசிப்பான். நார்மா செல்லர் அவங்க உங்களையும் கொல்லுவாங்கிறத பற்றி நான் பேச வரல, நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லுவா. ஜின்வுவை பார்த்து மிச்சம் இருக்கிற ஸ்ட்ராங்கான ஹண்டர்ஸை ப்ரொடெக்ட் பண்ண சொல்லுவா. ஜின்வு இது கேட்ட அடுத்த செகண்ட்லேயே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவான். நார்மா செல்லர் யாரு கொல்றாங்கிறத பார்க்கறதுக்கு தான் ரொம்ப ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் அவங்கள பார்க்க முடியல. ஜின்வுக்கு பழசுலாம் ஞாபகம் வரும். ஏன்னா நார்மா செல்லர் ஏற்கனவே ஒரு ட்ரை பண்ண போய் பயங்கரமாக கத்திருப்பால, அது ஃபுல்லாகவே இப்போ இவனுக்கு ஞாபகம் வரும். நார்மா செல்லர் ஜின்வுவை பார்த்து முன்னாடி இவனோட பவரை இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணிருப்பால, அப்போ பயந்து போய் வேகமாக கத்தி எழுந்துச்சுவால, அதை பற்றிலாம் ஜின்வு கிட்ட சொல்லுவோம். நான் உனக்குள்ளே பார்க்குறப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜி இருந்துச்சு, என்னால் அதை பார்க்க முடியல, ஆனால் அந்த எனர்ஜிக்கு ஒரு முடிவே இல்லாத மாதிரி இருந்துச்சு. நார்மா செல்லர் ஜின்வுக்குள்ளே போய் அது என்னென்னு பார்க்க ட்ரை பண்ணப்போ அவனுக்குள்ளே இருந்து ஒரு வாய்ஸ் வரும். இவளை திரும்பி போய் போருக்கு தயாராக சொல்லும். அது எல்லாத்தையுமே ஜின்வு கிட்ட நடுங்கிக்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். இதை கேட்டோன்னே ஜின்வு ஷாக் ஆயிடுவான். ரூலர்ஸ்க்கும் மோனாஸ்க்கும் சண்டை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கிங் ஆஃப் the Jain சொல்லுவான்ல, அது எல்லாமே இவனுக்கு ஞாபகம் வரும். ஸோ அதில் யாரும் ஹண்டரை கொல்றாங்கன்னு சொல்லி யோசித்து பார்ப்பான். ஜின்வு ரூலர்ஸ் ஹண்டர்ஸை கொல்றாங்க இல்லாட்டி மோனார்க்ஸ் ஹண்டரை கொல்றாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்பவே நார்மா செல்லரை பார்த்து எதுக்கு குறிப்பிட்ட ஹண்டர்ஸை மட்டும் பாதுகாக்க சொல்றீங்கன்னு கேட்பான். இவ அவனுக்குள்ள பார்த்த பவர் மாதிரியே இன்னும் ஒரு சில ஹண்டருக்கு அந்த பவர் மேட்ச் ஆகுது. ஸோ அவங்க எல்லாத்தையுமே ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லுவான். ஜின்வு யோசிப்பான், ஒருவேளை இவன் முன்னாடி நமக்குள்ள பார்க்குறப்போ மோனார்க்கோட பவரை பார்த்துருப்பான்னு சொல்லி யோசிப்பான். ஏன்னா ஆஸ்பான் சேடோ மோனார்க்கோட பவர் இவனுக்குள்ள இருக்குல்ல, ஸோ இவ அவனோட பவரை பார்த்துருப்பான்னு சொல்லி யோசிப்பான். ஜின்வா மைண்டுக்குள்ள எல்லா கனெக்ஷனும் யோசிச்சுட்டு இருப்பான், மோனார்க்ஸ் தான் இவங்களை கொன்றுக்குன்னு சொல்லிட்டு. அந்த டைம் டேவிட் பெர்னன் நார்மா செல்லர் இதெல்லாம் என்கிட்ட சொன்னப்போ நான் ஃபர்ஸ்ட் நம்பல, ஒரு ஆர்டினரி ஹண்டர்னால எப்படி நேஷனல் லெவல் ஹண்டரை ப்ரொடெக்ட் பண்ண முடியும்னு. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் நேஷனல் லெவல் ஹண்டர் தாமஸ் ஹண்டர்ஸே டிஃபீட் பண்ணிட்டீங்க, ஸோ உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஸ்ட்ரென்த் இருக்குது, உங்களால் ப்ரொடெக்ட் பண்ண முடியும்னு சொல்லி நான் நம்புறேன்னு சொல்லுவான். அதுக்கு பதிலாக இவங்க ரொம்ப நாளாக பாதுகாத்து வச்சிருக்கிற காமிஸ் டிராகனோட ரூல் ஸ்டோனை இவனுக்கிட்ட தரேன்னு சொல்லுவான். ஏன்னா நேஷனல் லெவலில் இருக்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹண்டரே செத்து போயிட்டாங்கன்னா ஃபியூச்சரில் ஏதாச்சும் ஆபத்து வந்துச்சுன்னா இவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் டேவிட் பெர்னன் அவங்க ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருக்க அந்த ஸ்டோனே தரேன்னு சொல்கிறான். டேவிட் பெர்னன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு ஜின்வு முடியாதுன்றுவான். இதை கேட்டு டேவிட் பெர்னன் ரொம்ப ஷாக் ஆயிடுவான். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஸ்டோன் தரேன்னு சொல்லி இவன் வேணான்னு சொல்கிறான். ஒருவேளை நேஷனல் லெவல் ஹண்டர் தாமஸ் கூட நடந்த ஃபைட்டு நினச்சிக்கிட்டு இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்பான். அதுக்கு ஜின்வு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு யாரு கூட சண்டை போடணுன்னே தெரியல, எதுவுமே தெரியாம நான் என்னால் கமிட்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவான். ஜின்வு சொல்லி முடிச்சுட்டு அங்கேருந்து எழுந்துச்சு திரும்பி போவான். ஜின்வு போயிட்டு இருக்கிறப்போ ஆடம் இதை யோசித்து பார்ப்பான். ஏன்னா அந்த இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸில் எவ்வளோ ஹண்டர்ஸ் வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்த்து அவனோட ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுவேன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பற்றிலாம் யோசிப்பான். ஜின்வு நடந்து போயிட்டு இருக்கிறப்போ சடனாக நின்றுவான். திரும்பி ஆடம் ஒயிட்டை பார்த்து ஹண்டர் பீரோ யாரை யாரை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ மொத்த லிஸ்ட்டும் எனக்கு வேணும்னு சொல்லுவான். அவங்களெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ண சொல்லுவான். இதை கேட்டுட்டு ஆடம் ஒயிட் சந்தோஷமா ஒத்துப்பான். அடுத்த நாள் நைட்டு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க. உலகத்துல இருக்க எல்லா பவர்ஃபுல்லான ஹண்டர்ஸும் அங்கே வந்திருப்பாங்க. ஜின்னுவோட அசிஸ்டண்ட்டும் அங்கே வந்திருப்பான். ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி இங்கே வந்துருவான். ஜின்வா அசிஸ்டண்ட்டை பார்த்து இப்போ எல்லாம் ஓகேவான்னு சொல்லி கேட்பான். ஜின்வோட அசிஸ்டன்ட் நல்லா இருக்கேன் பாஸ்ன்ட்டு ஓன அழ ஆரம்பிச்சிருவான்.
எனக்காண்டி நீங்கள் national level hunter Thomas Anders கூடலாம் ஃபைட் பண்ணீங்கன்னு ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருப்பான். அங்கே மிச்சம் இருக்க ஹண்டர்ஸ்லாம் ஜின்வுவை தான் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஹண்டர்னு சொல்லிட்டு சங்ஜின்வுவே பார்த்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவனோட அசிஸ்டன்ட் வைஸ் கில்டு மாஸ்டர் இவனுக்காண்டி Thomas ஆண்டர்ஸ் கூட தான் ஃபைட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களாம் பேசிட்டு இருப்பாங்க. அதில் ஒருத்தன் ஜின்வு கிட்ட வந்து பேசுவான். அவனோட இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பான், குளோபல் கார்பரேஷனோட சிஇஓன்னு சொல்லிட்டு. ஜின்வு ஜப்பான் கிட்ட டிஃபீட் பண்ணல அந்த ஜெயிண்ட் மாஸ்டர்லாம் இவன் வாங்க போறேன்னு சொல்லிட்டு ஜின்வு கிட்ட பிஸ்னஸ் டீல் பேசிட்டு இருப்பான். ஜின்வு பிஸ்னஸ் டீல் எல்லாத்தையுமே என்னோட வைஸ் கில்டு மாஸ்டர் தான் பார்த்துப்பான்ட்டு இவனோட அசிஸ்டன்ட் யோ ஜின்வோவா இன்ட்ரடியூஸ் பண்ணுவான். இவனோட அசிஸ்டன்ட் அவங்க கிட்ட போய் பிஸ்னஸ் டீலாக பேசிட்டு இருப்பான். ஜின்வு இவனோட அசிஸ்டண்ட்டை பார்த்து கில்டோட வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்கான்ல, ஸோ அந்த வேலையை பக்காவாக பார்க்குறான், ரொம்ப ப்ரொஃபஷனலாக பேசுகிறான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பான். அந்த டைம் ஆடம் ஜிம்மு கிட்ட வந்து இவன் ப்ரொடக்ட் பண்ணணும்னு சொன்னாங்களே அந்த லிஸ்ட்டு ஃபுல்லாத்தையுமே ஒரு டேப்ல கொண்டு வந்து காமிச்சிட்டு இருப்பான். இதில் யாரும் முக்கியமாக ப்ரொடக்ட் பண்ணணும்னு சொல்லி ஜிம்மு கேட்டுட்டு இருப்பான். ஆடம் போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஹையஸ்ட் ரேங்க்ல இருக்கிறது ஃபர்ஸ்ட் Thomas ஆண்ட்ரஸ், ரெண்டாவது லூஜிகான், மூணாவது கிறிஸ்டோபர் ரீடு, நாலாவது சித்தார்த். இந்த லிஸ்ட்ல கிறிஸ்டோபர் ரீடு செத்துருவான். சங்ஜின்வும் அங்கே வந்திருக்கிற எல்லா ஹண்டர்ஸ் கிட்டையும் இவனோட ஷேடோவை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அனுப்பிச்சு வச்சிருவான். ஷேடோஸ்லாம் இவங்க கிட்ட வைக்கிறது மூலமா அவனால இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணவே முடியும். அதே டைம்ல ரூலர்ஸ், மோனாக்ஸ் யாரு வந்தாலும் சரி அதுல யாரு ஃப்ரெண்டு யாரு எனிமின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிக்கவே முடியும். ஸோ எல்லா ஷேடோஸும் இவங்க கிட்ட இம்ப்ளான்ட் பண்ணிடுவான். அந்த டைம் சடனா ஊ ஜிம் செல் ஜின்வு கிட்ட வருவான். ஜின்வுவை கூப்பிடுவான். உங்களோட எல்லாரும் கவனமுமே இன்னொரு பக்கம் போகும். ஜின்வு ஊ ஜிம்ஸில் பார்த்து எந்த பிரச்சனையும் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவான். அங்கே பார்த்தா national level hunter Thomas Anders வந்து நிற்பான். அவன் கையில கட்டு போட்டு வந்து நிற்பான். அதை பற்றி ஜின்னு கிட்ட சொல்லிட்டு இருப்பான். ஹீலர்ஸ், டாக்டர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, இருந்தாலும் அவனோட கையை சரி பண்ண முடியல. ஸோ ஜின்வோட அட்டாக் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். டாக்டர்ஸ் எல்லாருமே அவனோட கை பொறுமையாக தான் ரெக்கவர் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே ஜின்னு கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பான். Thomas Anders ஜின்வுவை பார்த்து என்னோட கில்டு மெம்பர்ஸ் ஒருத்தவங்க கூட சாகல வாங் டாங்ஸுவை தவிர, நீ நினைச்சா டிஃபீட் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையுமே கொன்றுக்கலாம், ஏன் யாரையும் கொல்லலன்னு சொல்லி கேட்பான். ஜின்வு தாமஸை பார்த்து யாரும் சாகுற அளவுக்கு எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லுவான். இதை கேட்டு முடிச்சுட்டு தாமஸ்க்கு ஒரு சின்ன ஸ்மைலோட அங்கேருந்து திரும்பி போவான். Thomas Anders வாங் டாங்ஸு பண்ண பாவத்துக்கு அவன் செத்துட்டான்னு யோசிச்சுட்டு அங்கேருந்து போயிட்டு இருப்பான். Thomas Anders அவனோட கை சரியானதுக்கு அப்புறம் ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அவனோட உடஞ்ச கையை தூக்கி ஜின்வு கிட்ட பாய் சொல்லிட்டு அங்கேருந்து போவான். Thomas Anders அங்கேருந்து போனதுக்கப்புறம் அவனோட அசிஸ்டன்ட் லாரா ஜின்வு கிட்ட வருவா. லாரா ஜின்வுவை பார்த்து என்னோட மாஸ்டர் கொஞ்சம் சைட்டை உங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் வேணும்னு சொல்லி கேட்பான். அது மட்டும் இல்லாமல் ஜின்வு வந்து தாமஸோட கில்டு மெம்பர் யாரையுமே கொண்டிருக்க மாட்டான். ஸோ அதுக்கு கைமாறா தாமஸ் ஜின்வுக்கு ஒரு கிஃப்ட் தரணும்னு சொல்லி ஆசைப்படுவான். அதனால லாரா ஜின்வு கிட்ட உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லி கேட்பான். ஜின்வு ஃபர்ஸ்ட் அதெல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லுவான். ஆனால் லாரா என்னோட மாஸ்டர் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க, கண்டிப்பாக அவர் உங்களுக்கு ஃபேவர் பண்ணணும்னு நினைக்காரு, ஸோ எது வேணாலும் கேளுங்கன்னு சொல்லிட்டு ஜின்வு கிட்ட கேட்பான். ஜின்வு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லான டேக் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுவான். லாரா ஓகே சொல்லிட்டு டக்குன்னு அங்கேருந்து திரும்பி போயிடுவான். இவ போனதுக்கப்புறம் ஆடம் ஜின்வு கிட்ட வந்து இங்கே மீட் பண்ண வேண்டிய ஹண்டர்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்றேன்னு சொல்லுவான். ஆனால் அதுக்கு ஜின்வு அதெல்லாம் எந்த அவசியம் இல்லைன்னு சொல்லிடுவான். ஏன்னா ஜின்வு தான் எல்லாருக்கிட்டையுமே ஆல்ரெடி ஷேடோஸை இம்ப்ளான் பண்ணியிருப்பான்ல. அதுக்கப்புறம் ஜின்வோ ஆடம் ஒயிட்டை பார்த்து 6th ரேங்க்ல உள்ள ஹண்டர் அவனை எங்கேயுமே காணும்னு சொல்லுவான். ஆடம் ஒயிட் இதை கேட்டு சர்ப்ரைஸ் ஆகிடுவான். 6th ரேங்க்ல உள்ள ஹண்டரை இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ்க்கு முன்னாடிலேருந்தே கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லுவான். ஜின்வா அப்போ அவனை ஆல்ரெடி போட்டு தள்ளிருப்பாங்கன்னு சொல்லி யோசிப்பான். ஸோ அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுல யாரை ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ட் பண்ணலாம்னு சொல்லி யோசிப்பான். அதோட இந்த இன்டர்நேஷனல் கில்ட் ஆர்க் முடிஞ்சிடும். அடுத்த வர வீடியோவில் மோனாக்ஸை பற்றி பார்க்கலாம்.